காங்கேயம் காலை ட்ரக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இல்லை விஎஸ்டி சக்தி பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த பவர் டில்லருடைய முழுவிரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் விஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது டிஐ பவர் டில்லர் தாங்க விற்பனைக்கு பணக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி பதிமூணு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி நல்லா தெளிவு ஓன கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க வண்டியில் எந்த விதமான வேலையும் வந்து இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த பவர் டில்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க பவர் டில்லர் இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க விஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது மாடல் டிஐ பவட்டில் தேவைப்படும் நண்பர்கள் உனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே